Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நான் பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, யாரெல்லாம் முகம் தேஜஸ் சக்தியை பெறணும், முகம் பார்த்த உடனே தேஜஸா தெரியணும், ஒரு கண்களில் ஒளி அதிகமாக இருக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டோன்னா நிறைய பேருக்கு ஆசை கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். மறக்காம இதை செய்யுங்க. எவ்ரிடே மார்னிங் காலையில் இந்த ப்ராக்டிஸை பண்ணுங்க. ஈவினிங்கும் பண்ணலாம். எவ்வளோ சில அட்டவணைகள் போட்டு வச்சுருக்கேன். இந்த ப்ராக்டிஸை செய்தீங்க அப்படின்னா அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்குள்ளே ஏற்பட ஆரம்பிக்கும். முகம் அப்படியே தேஜஸாக மாற ஆரம்பிக்கும். அது என்ன ப்ராக்டிஸ் அப்படின்னா, இது ஒரு அற்புதமான pranayama பயிற்சி. இந்த pranayama பயிற்சியை நாம் தொடர்ந்து செய்யும் பொழுது நமக்குள்ள அழகு, தேஜஸ் நம்ம உடம்பு பெற ஆரம்பிக்கும். முகம் அதாவது எப்பவுமே ஃபேஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை தான் நான் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, பல விஷயங்கள் இதன் இதனால் நடக்க ஆரம்பிக்கும். அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். எப்படி இந்த பயிற்சியை பண்ணணும்னா, காலையில் எழுந்த உடனே சூரிய நமஸ்காரம் செய்து முடிச்சுட்டு, ஏன்னா எடுத்த உடனே நம்ம வந்து பிராணாயாமம்லாம் இந்த பயிற்சியை டக்கு டக்குன்னு பண்ணிடக்கூடாது, சுளுக்கு பிடிச்சிக்கும். அந்த மாதிரி நிறைய தசை பிடிப்புகள் இந்த மாதிரிலாம் ஏற்படும். அதனால் அப்படி பண்ணாமல் ஃபஸ்ட்டு எழுந்த உடனே சூரிய நமஸ்காரம் அல்லது வார்ம் அப் பண்ணிவிட்டு சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு இந்த பிராணாயாமத்தை நாம் செய்யணும். இந்த பிராணாயாமத்துக்கு பேர் என்னன்னா உஜ் இ, உஜி அப்படின்னு சொல்லுவாங்க. உஜ் இ, இந்த இந்த உஜ் இ பிராணாயாமத்தை நம்ம செய்யறோம். நமக்கு பிடித்தமான ஆசனம் வஜ்ராசனமோ சித்தாசனமோ அல்லது பத்மாசனமோ அல்லது ஏதாவது ஒரு ஆசனத்துல நாம அமர்ந்துக்கணும். அமர்ந்துக்கிட்டு எந்த பக்கம் இருக்கணும்னா வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு பக்கம், எது உங்களுக்கு காற்று எந்த பகுதியில் அதிகமாக அந்த பக்கம் வருதோ அந்த பகுதியாக நீங்கள் திரும்பி வடக்கோ கிழக்கோ அந்த பகுதியில் உட்காந்து நம்முடைய வாயை நல்லா மூடிக்கணும். வாயை திறந்துடக்கூடாது, காற்று வாய் வழியாக போயிடக்கூடாது, ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், ரெண்டு நாசி துவாரம் வழியாக ரொம்ப ஸ்லோவாக ரொம்ப பொறுமையாக நம்முடைய மூச்சை ரொம்ப ஆழமாக சுவாசத்தை இழுக்கணும். எவ்வளோ முடியுமோ அதை இழுத்து நம்முடைய லங்ஸில் எவ்வளோ நேரம் நிறுத்தி வைக்க முடியுமோ, அதாவது நிறுத்தி வைக்கும் போது சுகமாக இருக்கணும். நிறுத்தி வைக்கிறது ரொம்ப அப்படியே கஷ்டப்பட்டு நிறுத்தி வைக்கக்கூடாது, சுகமாக இருக்கணும். நிறுத்தி வைக்கும் போது உங்களுக்கே தெரியும் நல்லா இருக்குது அந்த நிறுத்தி வைக்கிறது. அப்படி நிறுத்தி வச்சு எவ்வளோ முடியுமோ அது வரை அதை நிறுத்தின பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்முடைய வலது நாசி துவாரத்தை நம்முடைய வலது கட்டை விரலை வச்சு நம்ம மூடணும். மூடன உடனே என்ன ஆகும் அப்படின்னா, இடது நா அதாவது நாசி துவாரம் வழியா மெதுவாக காற்றை வெளியே விடணும். மறுபடியும் மூச்சை நல்லா உள்வாங்கி, நம்முடைய காற்றை நல்லா உள் உள்வாங்கி மறுபடியும் என்ன பண்ணணும்னா, காற்றை உள்வாங்கும் போது ஒரு சத்தம் வரும். அந்த சத்தம் அந்த சீராக இருக்கணும். நீங்கள் மூச்சை இழுக்கும் போது நம்முடைய மார்பு நல்லா விரியணும். அப்போ நம்ம மூச்சை நல்லா உள்வாங்கி அந்த ஒலியோடு அந்த ஒலி உண்டாகும். மெதுவாக அந்த ஒலி சீராக இருக்கணும். அதை இழுத்து நிறுத்தி மறுபடியும் நிறுத்தி மூச்சை நாம் இடது நாசி தாரமாகவும் வெளியிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு நாசி துவாரமும் வெளியிடலாம். சில பேர் வந்து அந்த இடத்துல வெளியிடுறதுக்கு சில பேர் கஷ்டமாக இருக்கும், மூக்கு அடைச்சிக்கும். அதனால் ரெண்டு பகுதியாகவே தொடர்ந்து வெளியிடலாம். இதான் முதல் ஒரு சுத்து. இந்த ஒரு சுத்தை நீங்கள் எத்தனை தடவை பண்ணணும்னா, முதல்ல எட்டு தடவை, முதல் எட்டு வலது பக்கம் எட்டு தடவை செஞ்சிடணும். மறுபடியும் வலது பக்கம் எட்டு தடவை, மொத்தம் பதினாறு தடவை செய்தோம் அப்படின்னா நம்ம தலையில உண்டாகக்கூடிய உஷ்ணம், ஹீட்டு அப்படியே குறைஞ்சு போயிடும். தேஜஸ், ஃபேஸில் தேஜஸ் கிரியேட் ஆகும். ஃபேஸ் ரொம்ப அழகாக இருக்கும். ஜடராக்கினி நம்ம உடம்புல அதிகமாகும். தொ அதாவது தொண்டையில் கபத்தை நீக்கும். காச நோய்கள் நம்மள உடம்பை விட்டு வெளியே போகும். பல வியாதிகள் ஒழிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த உஜ்ஜி பிராணாயாமத்தை நம்ம செய்து முடிக்கும்போது கபம் சார்ந்த வியாதிகள், கல்லீரல் பிரச்சனை, நரம்பு வியாதிகள், வயிற்று வலி, இரத்த கடுப்பு, இரும்பல், காய்ச்சல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அழிவு, இது எல்லா விஷ விஷயங்கள்லேருந்து மனிதன் தப்பிக்க முடியும். அதனால தினமும், அதாவது சாவிலிருந்து மனுஷன் தப்பிக்கணும் ஆசைப்பட்டா உஜி பழகு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதனால இந்த உஜ்ஜி பிராணாயாமத்தை உஜி இந்த உஜ்ஜி பிராணாயாமத்தை தொடர்ந்து செய்யுங்க. நானும் இந்த பிராணாயாமத்தை டெய்லி செஞ்சுருக்கேன், இப்போ செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். செய்யும் பொழுது நம்ம உடம்புல பிராணன் அப்படியே உடம்பு முழுக்க அப்படியே கா ரெண்டு கை கால் மடக்கி இருக்கும். கை நம்ம ரெண்டு ஷோல்டர்லேருந்து உடம்புலேருந்து அப்படியே சர் மேலேயும் கீழேயும் ஓடிக்கிட்டே இருக்கும். அது நல்ல அனுபவமாக இருக்கும். இதை செஞ்சு முடித்த உடனே நமக்கு ஒரு இது ஒரு ஸ்ட்ரென்த் வந்த மாதிரி ஃபீல் ஆகும். காலைல நைட் வரைக்கும் நல்லா ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டே இருக்கலாம். எனர்ஜியாக இருக்கும், நல்ல எனர்ஜியாக இருக்கும். நிறைய பேருக்கு நல்லா ஃபீல் பண்ண முடியும் இந்த பிராணாயாமத்தை. பதினாறு தடவை எத்தனை நாள் செய்யணும் சொல்லிடுறேன். ஒரு ஏழு நாள் பத ஒரு பதினாறு தடவை செய்யுங்க. அதுக்கு பிறகு நாம் பதினாறை இருபத்தெட்டாக மாற்றணும். அதுக்கு பிறகு முப்பத்தி மூணாக மாற்றணும். அதாவது அந்த அளவு முறையை நம்ம மாற்றும் பொழுது நம்ம உடம்புல நிறைய மாற்றங்கள் நம்ம உடம்புல ஏற்படும். முக்கியமாக இதை யார் யாரெல்லாம் பழகலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். எல்லாரும் பழகலாம். உடல் ரீதியாக உறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்கணும், முகம் அப்படியே செவந்து இருக்கணும், தேஜஸ் ஃபேஸில் அதிகமாக இருக்கணும்னா உடனே இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் சொல்கிறேன், என்னுடைய எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். எனக்கு ஒருத்தர் சொல்லிக் கொடுக்கும் போது எப்படி சொல்லிக் கொடுத்தாருன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கப்பான்னாரு. நான் என்ன பண்ணேன், அப்போ அந்த அந்த பீரியடில் என்கிட்ட ஃபோன் கிடையாது. என்ன ஃபோன், அந்த ஃபோன் பேர் என்னென்னா அந்த கொரியன் மொபைல்னு ஒன்று இருக்கும். அது என்ன பண்ணேன், சரி அதில் எடுத்து வச்சுக்கிட்டேன் ஃபேஸை. சரி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு ப்ராக்டிஸ் பண்ணேன். ஒரு தேர்ட்டி டேஸ் ஆச்சு. முப்பது நாள் கழித்து என்ன பண்ணேன்னா, ஃபோட்டோ எடு, அந்த ஃபோட்டோவை பார்க்க சொன்னார். மறுபடியும் ஒரு ஃபோட்டோ எடுக்க சொன்னார். ரெண்டு ஃபோட்டோவையும் எடுத்து வச்சு பார்த்தா ரெண்டுத்துக்கும் எக்ஸ்ட்ரீம் லெவல் சேஞ்சஸ் என் ஃபேஸில் பயங்கரமான சேஞ்சஸ் வந்து க்ரியேட் ஆச்சு. உண்மையை சொல்கிறேன், நிறைய சேஞ்சஸ் க்ரியேட் ஆச்சு. அப்போ உடல் அளவில் சேஞ்சஸ், நிறைய சேஞ்சஸ், வார்த்தையே இல்லை, நிறைய சேஞ்சஸ் க்ரியேட் ஆச்சு. அதுக்கு பிறகு அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் இந்த பயிற்சியை நான் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கேன். உஜி pranayama நீங்களும் தொடர்ந்து செய்யுங்க. அதாவது ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம், கும்பகம் பண்ணும்போது மூச்சை எவ்வளோ முடியுமோ அப்படியே ஜம்முன்னு வைக்கிற மாதிரி வைங்க. அப்படியே ஜாலியாக இருக்கணும். வச்சா கஷ்டப்பட்டு இருக்கக்கூடாது. மூச்சை அடக்குறீங்கன்னா ஜாலியாக அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக இருக்கணும். உங்களுக்கு ஒன்றும் தெரியக்கூடாது. நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அவ் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வச்சுட்டு மறுபடியும் ரிலீஸ் பண்ணிடணும். அதான் நான் சொல்கிற இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரோல் ப்ராசஸ். இதை மட்டும் கரெக்டாக பண்ணிங்கன்னா போதும், உஜி ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். ஈஸியாக இருக்கும் கூட. உடலும் மனமும் ஆரோக்கியம் பெறும். உங்கள் உடல் தேஜஸ் பெறும். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு பிராணாயாமத்தை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த பிராணாயாமத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் என்னுடைய வாசி யோகத்தை பற்றி ஒரு பதிவை நான் கொடுத்துருக்கேன். வாசி யோகத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். அதில் இருக்கக்கூடிய இயம நியமம், pranayama, பிரத்யாகாரம் நிறைய கொடுத்துருப்பேன். தியானம் எல்லாம், சமாதி நிலையெல்லாம் நான் கொடுத்துருப்பேன். அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எப்படி வாசியோகம் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும் கூட. மிக்க நன்றி. ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக வந்துட்டுருக்கும். என்னுடைய பிளேலிஸ்ட்டில் pranayama அப்படின்னு இருக்கும். அதில் இருக்கக்கூடிய விஷயங்களில் பார்த்துட்டு அடிக்கடி ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய பதிவுகள் அதில் இருந்துக்கிட்டே இருக்கும். நன்றி. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி.